வணக்கம். ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கலக்குங்க. குடிச்சு பாருங்கள், உப்பு கரிக்கும், உடனே துப்பிடுறோம். அதே ஒரு ஸ்பூன் உப்பை ஒரு அண்டா தண்ணியிலையோ இல்லை ஒரு பெரிய ட்ரம்மில் இருக்கிற தண்ணியிலையோ போட்டு கலக்குங்க. அப்போ எடுத்து குடிச்சு பாருங்கள், ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் தெரியாது. சொல்லப்போனால் அந்த ஒரு ஸ்பூன் உப்பு அந்த அண்டா தண்ணிக்கோ ட்ரம்மு தண்ணிக்கோ கொஞ்சம் டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கும். அப்படி நம்ம மனசை பெரிய அண்டா மாதிரியோ அல்லது ட்ரம்மு மாதிரியோ விசாலமாக வச்சுக்கிட்டிங்கன்னா, பரந்த மனப்பான்மையோடு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் விழுகிற குப்பை கரைஞ்சு காணாமல் போயிடும். டம்ளர் மாதிரி சின்னதாக குறுகிய மனப்பான்மையோட குறுகிய மனசோடு இருந்தோம்னா அதில் விழுகிற குப்பை நம்மளை ரொம்ப பாதிச்சிடும். அதனால் மனசை எப்போவுமே பரந்த மனதாக வைத்துக்கொள்வது நமக்கு நல்லது. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே உன் மனசை பார்த்துக்க நல்லபடி என்று கவிஞன் சொன்னான். அப்படி எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். சந்திப்போம் மீண்டும். உங்கள் ஆர். ஜெகநாதன், சிறுமுகை. வணக்கம்.